நினச்சின்னு காரியத்தை கோட்டை விட்டுடாதேன்னு அர்த்தம். அப்போ எதுக்குண்டான பலனை நம்ம எதிர்பார்க்குறோமே, அதுபோல் ஆபத்து வரும்போது அம்பாளை நினச்சிக்கோன்னுட்டான், அம்பாளுடைய திருவடியை நினச்சிக்கோன்னா. அப்படி நினச்சிண்டா என்ன ஆகும்? தத்ஸ்மரணம் கிம் குருதே. அப்படி நினச்சிண்டா அந்த ஸ்மரணம் என்ன கொடுக்கும் அப்படின்னா, பிரம்மாதீனபி கிங்கரி குருதே. பிரம்மன் முதலான தேவதைகள்லாம் வந்து என்ன பண்ணுவாளாம், அப்பா உனக்கு எதாவது வேணுமா சொல்லு நான் பண்ணித்தரேன்னு கேட்க முடியாத ஒரு ஸ்திதியை அந்த பரதேவதையான அம்பாள் பண்ணுவா அப்படிங்க. நீ அம்பாளை நினச்சிக்கிற, அம்பாளுடைய திருவடியை நினச்சிக்கிறதுனால பிரம்மா முதலான தேவதைகள்லாம் உங்ககிட்ட வந்து உனக்கு எதாவது வேணுமானா சொல்லுடாப்பா நாங்கள் பண்ணித்தரோம்னு சொல்லி அவள் கேட்கும்படியான ஒரு ஸ்திதியை அந்த பரதேவதையுடைய ஸ்மரணம் உனக்கு கொடுக்குமானால், அந்த பரதேவதையை பூஜை பண்ணா, வழிபட்டா, ஸ்தோத்திரம் பண்ணினா, பிரார்த்தனை பண்ணா உனக்கு என்னெல்லாம் கிடைக்காது. அப்படி அந்த பரதேவதை அந்த அம்பாள் அவளுடைய ஸ்வரூபங்களில் பற்பல ஸ்வரூபங்கள் உண்டு அம்பாளுக்கு. தசமகா வித்யாங்கிறோம், நவதுர்காங்கிறோம், மகாவிஷ்ணுவுக்கு 10 அவதாரம் சொல்கிறோம். ஸ்ரீமத் பாகவதத்தில் பார்த்தோம்னா 24 அவதாரங்கள் சொல்கிறது. பரமேஸ்வரனுக்கு எடுத்துட்டோமானா சைவ ஆகமங்கள் மாகேஸ்வர மூர்த்தம்னு 25 மூர்த்திகளை சொல்கிறது. இன்னும் கொஞ்சம் போனோமானா அஷ்டாஷ்ட மூர்த்தம்னு 64 மூர்த்திகளை சொல்கிறது பரமேஸ்வரனுக்கு. ஆனால் அம்பாளுக்கு எடுத்து பார்த்தோம்னா கணக்கே கிடையாது. எத்தனை ஸ்வரூபங்கள் இருக்குது அப்படிங்கிறது கணக்கே இல்லாதபடி அவ்வளவு விதமான வடிவங்கள் அம்பாளுக்கு இருக்குது. ஒரு பக்கம் துர்க்கையாக இருக்கா, ஒரு பக்கம் கன்னியாகுமரியாக இருக்கா, ஒரு பக்கம் அவளே பிரத்யங்கரா, ஒரு பக்கம் அவளே திரிபுர சுந்தரி, ஒரு பக்கம் அவளே காளி, ஒரு பக்கம் அவளே பாலா, ஒரு பக்கம் அவளே புவனேஸ்வரி. அந்த ஒரு தேவதையே பற்பல விதமான வடிவங்களில் வெளிப்படுறான். அதில் ரொம்ப விசேஷமான உத்கிருஷ்டமான ஒரு வடிவமாக சொல்லப்படக்கூடியது துர்கா அப்படின்னு சொல்லக்கூடிய வடிவம். துர்கா துர்கார்த்தி நாசினின்னு சொல்லும்படி அந்த கஷ்டங்களையெல்லாம் போக்கக்கூடிய வடிவமாக இருக்கக்கூடிய வடிவம் துர்கையோடைய வடிவம். அதனால தான் அந்த வடிவத்தை மார்க்கண்டேய மகரிஷி விசேஷமாக தேவி மகாத்மியம்னு சொல்லக்கூடிய கிரந்தத்தில் வெறும் 700 ஸ்லோகம், அந்த 700 ஸ்லோகத்தில் துர்கையுடைய பிரபாவத்தை ஒரு சின்ன கேப்சூல் மாதிரி நமக்கு அடைச்சி கொடுத்துருக்கார். 18 புராணங்களையும் வியாசர் எழுதுறார். அது கூடாத உப புராணங்கள் எழுதுறார். ஒரு சில புராணங்களில் தான் ஒரு சில விசேஷமான விஷயங்கள் ஒழிச்சு வச்சுருக்கோம். எல்லாத்தையும் எல்லாத்தையும் உடச்சு சொல்லிட முடியாதே. அதனால் விசேஷமான விஷயங்களை நம்ம எப்படி ஆற்றுல ரொம்ப வசதியான விலை வசதியான ஒரு சாமானம் இருக்குது, நல்ல ஒரு விலை உயர்ந்த ஒரு விலை மதிப்பில்லாத ஒரு வஸ்து இருக்குன்னா அது ரொம்ப ஜாக்கிரதையாக உள்ளே வச்சுருப்போமே, அதுபோல் இந்த அம்பாளுடைய விஷயங்களெல்லாம் ரொம்ப குஹ்யமாக ரொம்ப எல்லாருக்கும் போய் சுலபத்தில் கிடச்சிடாது. எவனுக்கு புண்ணியம் இருக்கோ அவனுக்கு தான் கிடைக்குங்கிறதுனால அது ரொம்ப விசேஷமாக அங்கங்கே அங்கங்கே வைக்கப்பட்டிருக்கு. அப்படி மார்க்கண்டேய புராணத்தில் மார்க்கண்டேய மகரிஷி சொல்லக்கூடிய 700 ஸ்லோகங்களில் இந்த தேவி மகாத்மியம்னு சொல்லக்கூடிய விசேஷம் 13 அத்தியாயங்களில் சொல்லப்பட்டிருக்கு அம்பாளுடைய பிரபாவம்.
இது புராண கிரந்தமாக இருந்தாலும், புராணத்தின் ஒரு பகுதியாக இருந்தாலும், எல்லா இதுலேயும் பாருங்க, எல்லா விசேஷ பூஜைகளையும் ஆச்சாரியோட வர்தந்தி ஆகட்டும், வேறு பூஜைகள் ஆகட்டும், நவராத்திரி ஆகட்டும், எல்லா உற்சவத்திலையும் என்ன பண்ணுறா? சண்டி ஹோமம் தான் பண்ணுறோம். அந்த சண்டி ஹோமம் அப்படிங்கிறது எதனால் நடக்கிறதுனா இந்த தேவி மகாத்மிய பாராயணத்தினால நடக்கிறது. அந்த தேவி மகாத்மியத்தோட 700 ஸ்லோகங்கள் புராண ஸ்லோகமாக இருந்தாலும் அது மந்திரத்துக்கு துல்லியமாக இருக்குது. இந்த 700 ஸ்லோகங்களும் 700 மந்திரங்கள். அதனால தான் அந்த 700 மந்திரங்களாலேயே சுவாகாக்காரம் பண்ணி ஹோமம் பண்ணுறான். அப்படிப்பட்ட ஒரு விசேஷமான அந்த 700 ஸ்லோகங்கள் என்ன சொல்கிறது அப்படின்னா, அதுக்கு என்னெல்லாம் பேர்? சண்டின்னு பேர், சண்டி பாட்டம் அப்படின்னு பேர், துர்கா சப்தசதின்னு பேர். 700 ஸ்லோகங்கள் இருக்கிறதுனால துர்கா சப்தசதி, அம்பிகையுடைய பிரபாவத்தை சொல்கிறதுனால தேவி மகாத்மியம். இப்படி பற்பல பெயர்கள் அதுக்கு உண்டு. அப்போது புராணத்தின் அங்கமாக இருந்தாலும் கூட இந்த தேவி மகாத்மியம் அப்படிங்கிறதே ஒரு தனி விசேஷமான பிரபாவம் கொண்டதாக இருக்குது. அதனால் வெறுமனே ஒரு மார்க்கண்டேய புராணத்தில் ஒரு அங்கமாக இருக்குது, அதனால் நம்ம எடுத்துக்கலாங்கிறது இல்லாமல் தேவி மகாத்மியத்துக்கு தனி ஒரு மகத்துவம், தனி ஒரு புஸ்தகத்துக்கே தனியாக ஒரு பெருமை. கேரளத்தில் ஒரு பிரபல்யமான ஒரு சரித்திரம் சொல்கிறது உண்டு. இந்த கேரளத்தை மூணாக பிரிக்கிற வழக்கம். மலபார் கேரளம், கொச்சின் பகுதி இருக்கிறது மத்திய கேரளம், தெற்கு பக்கம் இருக்கக்கூடிய கேரளம் வேறு, டிராவன்கூர் ராஜ்யம் இருக்கக்கூடிய பகுதி. இந்த மத்திய கேரளம் பகுதியில் குப்தன் நம்பூதிரி அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். இந்த குப்தன் நம்பூதிரிக்கு என்னென்னா நல்ல விசேஷமான பூஜைகள் உண்டு, காரியங்கள் உண்டு. அதே சமயம் அவருக்கு இந்த கலைகளில் நாட்டம் ஜாஸ்தி. அது அந்த கதகளி மேலே அவருக்கு ரொம்ப பிரியம். இந்த சில விஷயங்களெல்லாம் அந்த நுட்பம் தெரிஞ்ச வாழால் தான் ரசிக்க முடியும். இப்போ கதகளி எல்லாம் குருவாயூரில் வந்து கிருஷ்ணாட்டம் தான் நடக்கும் ராத்திரி. நம்ம குருவாயூருக்கு போகிறோம், கன்னத்தில் போட்டுன்னு வந்துடுறோம். குருவாயூருக்கு போனால் அதெல்லாம் ஒரு ஒரு க்ஷேத்திரத்துக்கும் போகும்போது விசேஷம் என்னென்னு பார்க்கணும். இந்த கிருஷ்ணநாட்டம் வந்து ராத்திரி குருவாயூர் நட அடைச்சதுக்கப்புறம் ராத்திரி 10:30 மணிக்கு மேலே தான் ஆரம்பிக்கும். முடியும் போது கார்த்தால கரெக்டாக ஒரு 2:45, 2:30 மணி, 2:45க்கு முடியும். 3 மணிக்கு நட திறந்துருவா. இது என்ன ஐதீகம் அப்படின்னா, கிருஷ்ணனுடைய சரித்திரங்கள் எல்லாம் கிருஷ்ணநாட்டத்தில் டான்ஸாக பண்ணுவாள். அது நடக்கிறது பகவானால் உள்ளே உட்காந்துருக்க முடியாதான். பகவான் இங்கே வந்துருவாரான் கிளம்பி, கிருஷ்ணனே கிளம்பி வந்துருவாரான். அதனால நட திறந்துருக்கும் போது அப்படி வச்சுட்டா பக்தாளுக்கு தரிசனம் கிடைக்காம போயிடும், சுவாமியோட அனுகிரகம் கிடைக்காம போயிடுங்கிற காரணத்தினால நட சாத்தினதுக்கு அப்புறம் ராத்திரி வைப்பா குருவாயூரில். அதுபோல் அந்த கிருஷ்ணநாட்டத்தை பார்த்து உருவானது தான் கதகளின்னு சொல்லக்கூடிய ஒரு நாட்டியம். அதுவும் கதகளிக்கு உண்மையான பேர், பழைய பேர் ராமநாட்டம்னு பேர். இது கிருஷ்ணநாட்டம் மாதிரி ராமனோட சரித்திரங்களையும் பாக்கி உள்ள சரித்திரங்களையும் சொல்கிறது. இது போல் ரொம்ப நுணுக்கமாக கவனித்து பார்க்குற வழக்கு அதை ஆனந்தமாக அனுபவிப்பா. அப்படி இவருக்கு அந்த குப்தன் நம்பூதிரிக்கு அது ஒரு பக்கத்தில் இருக்கிற ஒரு கோவிலில் கதகளி நடக்கிறது. நிறைய சரித்திரங்களை அவர் நடிப்பா, அந்த புராண சரித்திரங்களை. அந்த கதகளி மேலே நாட்டம் இருக்கிறதுனால இது தொடங்குறதே இது போல் ராத்திரி மெதுவாக தொடங்கி அர்த்த ராத்திரி முடியும், 12-1 மணிக்கு முடியும்.
இவர் என்ன பண்ணுறார், அதை பார்த்துட்டு திரும்பி வரணும் ஆற்றுக்கு. திரும்பி வரும்போது இவருக்கு அர்த்தராத்திரி, இப்போ மாதிரி ரோடு கிடையாது, வண்டி கிடையாது, நடந்து தான் போகணும், நடந்து தான் வரணும், வேறு மார்க்கம் இல்லை. இவர் சரின்னு சொல்லிட்டு முடிஞ்சாச்சு. திரும்பி வரணுமானா கிட்டத்தட்ட ஒரு 7-8 கிலோமீட்டர் தாண்டி வரணும், நடந்து தான் வரணும், 5-6 மணி நேரம் ஆகும். அதனால் மெதுவாக நடந்துன்னு வரலாம்னு சொல்லி நடந்து வர நேரத்தில் ஒரு அந்த கோவில் வாசல் தாண்டி ஒரு ஒரு அரை கிலோமீட்டர் வந்தோடனே ஒருத்தி ஒரு ஒரு அழகான பெண்ணு ஒருத்தி நின்றுட்டுருக்கான். இவரை பார்த்தோன்னே சிரிக்கிறா, எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு இவரும் பார்க்குறார். அவர் சொல்கிறா, என்ன உங்களுக்கு அடையாளம் தெரியலையா? தெரியலையேம்மா அப்படின்னு. இல்லை, என் பேர் காமாட்சி வாரசியார்னு பேர், நான் தான் உங்கள் கோவிலில் தான் நீங்கள் இருக்கிற பூஜை பண்ணுற கோவிலில் தானே நான் பூ கட்டின்னு இருக்கேன். நானும் கதகளி பார்க்க வந்தேன், எனக்கு பயமாக இருந்தது ராத்திரி ஆற்றுக்கு போகிறதுக்கு, திரும்பி போனேன், அந்த காட்டு வழியில் தான் போனோம், யாராவது துணைக்கு இருப்பாளான்னு பார்த்தேன், கரெக்டாக நீங்கள் வந்தேன், ரொம்ப சந்தோஷம். அதனால் நீங்கள் கொஞ்சம் துணைக்கு வந்துட்டேன்னா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்துட்டே பேச்சு துணைக்கு போயிடலாம் அப்படின்னு. இவருக்கும் ஒரே சந்தோஷம், ஒரு அழகான பொண்ணு ராத்திரி வந்து கூப்பிட்றா, அதனால் போயிடலாம்னு சொல்லிட்டு இவரும் சந்தோஷமாக பேச்சு துணைக்கு ஒரு ஆளாச்சுன்னு சொல்லிட்டு போகிறார். இவர் பேசிகிட்டே வரா, என்னால் நிறைய விஷயங்கள் பேசின்னு வரா. ஒரு 2 அடி தள்ளியே வந்துட்டுருக்கா, பக்கத்தில் வரமாட்டேங்கிறா. இவர் வாயேன் இங்கே வாயேன், கிட்டக்க வாயேன், தண்ணி வரேங்கிற. இல்லை இல்லை வரேன், நீங்கள் முன்னாடி போங்க, நான் பின்னாடி வரேன், இப்படியே சொல்லிட்டு இருக்கான். கொஞ்சம் நேரம் ஆனோடனே இவருக்கு தன்னோட அவள்கிட்ட சொல்கிறார், நீ கொஞ்சம் நேரம் ஒரு நிமிஷம் இங்கே இரு, இந்த பக்கம் என்னுடைய குருநாதனுடைய வீடு இருக்குது, நான் கையில் கொஞ்சம் புஸ்தகங்கள்லாம் கொண்டு வந்திருக்கேன், இந்த புஸ்தகத்துக்கு அவர்கிட்ட படிக்கலான்னு வாங்கிட்டு வந்திருந்தேன், அதை திருப்பி கொடுத்துட்டு வரணும், நான் கொடுத்துட்டு வந்துடுறேன், நீ வேணாலும் வா, ஏதாவது கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு போகலாம் அப்படின்னு. இல்லை இல்லை நான் வரல, நான் இங்கே நிற்கிறேன், நீங்கள் போயிட்டு வந்துருங்க, ரொம்ப நேரம் லேட் பண்ணாதீங்க, நான் வாசல்லே நிற்கிறேன். இவர் உள்ளே போகிறார். உள்ளே போன குருநாதர் வந்து கதவை தொட்டுறா. அவர் பெரிய மாந்திரிகர். என்னடா இந்த அர்த்தராத்திரியில் வந்திருக்கீடா, என்ன விஷயம் அப்படின்னு. இல்லை இல்லை புஸ்தகத்தை திருப்பி கொடுத்து இதுதான நேரமாடா, ராத்திரி வேளையில் புஸ்தகத்தை திருப்பி கொடுக்க வந்திருக்கியே, சரி வந்தது வந்துட்டு இந்த நேரத்தில் வெளியில் போகாத, சரி கிடையாது நேரமெல்லாம், தங்கிட்டு கார்த்தால போகலாம். இல்லை இல்லை நான் உடனே போகிறேன். என்னமோ சரியில்லையே, என்ன விஷயம் சொல்லு. இல்லை இல்லை வேற ஒருத்தி வந்திருக்கா, அவள் வாசலில் நிற்கிறா, இந்த நேரத்தில் ஒருத்தியும் கூட வந்தாளா, யார்? இல்லை எங்கள் ஊரில் பூ கட்டுறவோம். அப்படியா, இரு அப்படின்னு சொல்லி அங்கேருந்து பார்க்குறாரு. எங்கே நிற்கிறான்னு அந்த இதுக்கு வெளியில் நின்றுட்டுருக்கான், இங்கேருந்து பார்க்குறாரு. இங்கே வா அப்படின்னு, என்னை தொட்டுன்னு அங்கே பாரு அப்படின்னு. இவரை தொட்டுன்னு அங்கே பார்த்த உடனே அது வரைக்கும் ரொம்ப அதிரூப சுந்தரியாக அழகியாக தெரிஞ்சவள் அங்கே பார்த்தா ஒரு கோரமான ராட்சசியாக தெரிகிறான். ஒரு கோரமான யக்ஷி இவனை பக்ஷணம் பண்ணுறதுக்காக இவனை கூட வந்திருக்கா. சொல்கிறா, உனக்கு ஏன் தெரியுமா ஆபத்து எதுவும் வராமல் உன்னை அவள் எதுவுமே பண்ணலை, இத்தனை நேரத்துக்கு உன்னை வயத்துக்குள்ளே போயிருக்கணும், உன்னை ஆகாரம் பண்ணியிருப்போம், நீ என்கிட்ட கொடுக்குறான்னு சொல்லி என்னோட திருப்பி கொண்டு வரலான்னு சொல்லி புஸ்தகங்கள்லாம் கொண்டு வந்தியே, அந்த கொண்டு வந்த புஸ்தகங்களுக்குள்ளே தேவி மகாத்மிய புஸ்தகம் ஒன்று இருந்தது. தேவி மகாத்மிய புஸ்தகம் ஒன்று உன் கையில் இருந்த காரணத்தினால அவளால் உன் பக்கத்தில் வர முடியலை.
இல்லைன்னா என்னைக்கோ எத்தனையோ எப்போவோ உன்னை வந்து சுவாகா பண்ணியிருப்போம். இந்த புஸ்தகம் கையில் இருந்த விசேஷத்தினால, அம்பாளுடைய சைதன்யம் அந்த புஸ்தகத்தில் இருக்கிற காரணத்தினால, இந்த 700 மந்திரங்களும் கர்ப்பமாக இருக்கக்கூடிய அந்த புஸ்தகம் உன் கையில் இருந்த காரணத்தினால அது நெருப்பு போல் உன்னை காப்பாற்றிருக்கு, அவள் பக்கத்தில் அவரோட உடம்பு தடுத்துருக்கு அப்படின்னு சொல்லி நீ நேராக சோதானிக்கரைக்கு போ, அம்பாள் உன்னை காப்பாற்றுவான்னு சொல்லி அனுப்பி வைக்கிறார். அதுக்கப்புறம் உள்ள கதைகள் நமக்கு சோதானிக்கரை பகவதி வந்து அந்த யக்ஷியை சம்ஹாரம் பண்ணி இவனை பக்தனை காப்பாற்றினாங்கிறது சரித்திரம். இதுலேருந்து தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த மகாத்மிய புஸ்தகத்துக்கே அப்பேற்பட்ட ஒரு மகத்துவம். அம்பாளோட சரித்திரம் சொல்லக்கூடிய அந்த 700 ஸ்லோகங்கள் அடங்கி இருக்கிற அந்த ஒரு புஸ்தகம் அப்படி ஒரு ரட்சையாக காப்பாற்றிருக்கு அப்படின்னு. அப்படிப்பட்ட அந்த மகத்தான ஒரு அந்த கிரந்தம் தான். அதனால தான் நான் சொன்னேன், சண்டி ஹோமம் நடக்கிறதா அதில் தேவி மகாத்மியத்தால் தான் ஹோமம். பகவதி சேவைன்னு நடத்துவா கேரளத்தில். தேவி மகாத்மிய பாராயணம் பண்ணணும். நவராத்திரி காலமானால் மகாத்மிய பாராயணம் கட்டாயம். தமிழில் நிறைய பேருக்கு அது சம்ஸ்கிருதம் படிக்க முடியலன்னு அதை தேவி பாடம்னு தமிழில் பண்ணியிருக்கா. எல்லாரும் பாராயணம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு உயர்ந்த நோக்கத்தில் பெரியவாள்லாம் அந்த காலத்தில் பண்ணியிருக்கா. அப்படி இது வெறுமனே ஒரு சரித்திரமாக ஒரு கதையாக இல்லாமல் அந்த புஸ்தகமே அம்பாளுடைய சுரூபமாக இருக்குது. அந்த புஸ்தகத்துக்கே பூஜை பண்ணணும். ஃபஸ்ட்டு புஸ்தக பூஜை பண்ணால் தான் மகாத்மிய புஸ்தகத்தை கையில் எடுக்கலாம்னே இருக்குது. ஏன்னா புஸ்தகம் சாட்சாத் அந்த அம்பாளுடைய சுரூபமாக இருக்குது. வெறும் ஒரு கதை படிக்கிறோம், ஒரு ராஜா இருந்தான் அவன் இப்படி போனான் வந்தான்னு சரித்திரமாக இல்லாமல் அந்த சரித்திரமும் புஸ்தகமுமே அம்பாளுடைய சொரூபமாக நான் இருக்கேன் அப்படிங்கிறத அம்பாள் உணர்த்தக்கூடிய ஒரு விஷயமாக அந்த மகாத்மியத்தை பார்க்க.